சார் தீபாவளி முடிகிற வரைக்கும் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கும். ஒரு கோல்டு காயின் ஃப்ரீ, ஒரு gold coin free. Just visit get profit. இம்மிடியட்டா book பண்ணீங்கன்னா ஒரு டிராவல் பேக் ஃப்ரீ கொடுக்குறோம். இதெல்லாம் இல்லாம வந்து பார்த்த உடனே இன்ஸ்டன்டா எனக்கு பிடிச்சிச்சு சார், நான் உடனே புக் பண்றேன் சார்னா 1 கிராம் கோல்டு காயினே கொடுக்குறோம் சார். எங்க கடையில இன்னைக்கு வரைக்கும் நாங்க பல வருஷமா நாங்க விளம்பரம் போடுறோம், பொருள் கொடுக்குறோம் அப்படின்னா இது வரைக்கும் வாங்கின அத்தனை கஸ்டமர் ஹாப்பி கஸ்டமர் சார். நான் மகாராஜா காம்போ போடுறேன் அப்படின்னா 2 லட்சம் ரூபாய். அதே 22 ஐட்டம் அப்படியே கொடுக்குறேன் சார். பிராண்ட் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தரேன். 1 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு வாங்க சார். இதோ தரம் பாருங்க சார், வெண்ணிலா காம்போ. பேருக்கு ஏத்த மாதிரி சும்மா வெண்ணிலாவா ஜொலிக்கும் சார் நம்ம ப்ராடக்ட். புது வீட்டுக்கு போறாங்க, நான் வாங்கி தரேன் மொத்தமா பொருளுன்றீங்களா, 60,000 ரூபாய் எடுத்துட்டு வாங்க சார். 60,000 ரூபாய்க்கு இவ்வளவு ப்ராடக்ட் யாருமே தர மாட்டாங்க. ஏசிக்கு 10 இயர்ஸ் வாரண்டி, 10 வருஷம். இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து பாருங்க 10 இயர்ஸ் வாரண்டி. ஸோ இந்த மாதிரி எல்லாமே branded with warranty, company bill தான் கொடுக்குறோம். கம்பெனி தான் வந்து உங்களுக்கு இன்ஸ்டாலேஷனே பண்ணி தரப்போம். எல்லாரும் நானும் தரேன் நானும் தரேன்னு வாங்க. யாராவது உங்களுக்கு இந்த மாதிரி பிரீமியமா கொடுத்துருக்காங்களா? ஒரு சிங்கிள் பீஸ்ல ஏறி நிக்கிறேன். இதே நீங்க வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த சோபா வந்தாலும் ஏறி நின்னா வச்சு விழுந்துரும். உங்க கடையில அப்படி என்ன ஏன் ஆஃபர் தருவேன் அப்படின்றீங்களா? ஒரு கோல்டு காயினோட சேர்த்து ஒரு 32 இன்ச்சு டிவி தரேன் சார். எப்படி இருந்தாலும் பாக்குறீங்க. Just visit get profit.
Hello மக்களே, welcome back to our channel. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா SPS enterprises shop தாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Moolakadai Erukkancheri பக்கத்தில் தான் இருக்கு. ஸோ இந்த ஷாப்போட அட்ரஸ் லொகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஷாப்ல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கல்யாண காம்போ சொல்லிட்டு நிறைய காம்போஸ் ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் TV, fridge, AC, washing machine, water heater, iron box சொல்லிட்டு எக்கச்சக்க விதமான ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நார்த் Chennai யில வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி பிரைஸ்ல காம்படிட்டிவ் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆஃபர்ஸ், நிறைய டிஸ்கவுண்ட், பிரைஸ் டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோவை. இந்த வீடியோ ஃபுல்லாவே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஸோ உங்க கடை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸா நிறைய யூடியூப் சேனல்லாம் நான் பார்த்திருக்கேன், நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கேன். உங்க ஷாப்ல வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்களா? அது மட்டும் இல்லாம கல்யாண சீரியஸ்ன்ற கல்யாண ஆஃபர், காம்போ ஆஃபர் நிறைய போட்டுட்டு இருக்கீங்க நீங்க. ஸோ உங்க நம்ம ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொகேஷன் வந்து சொல்லிடுங்க.
நம்ம கடை பேர் SPS enterprises. அது என்ன சார் SPS? Subramaniya Parthasarathy.
Okay,
இந்த கடை வந்து எங்க இருக்குன்னா Chennai யில லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க நம்ம கோயம்பேடு தெரியாத ஆளே இருக்க மாட்டீங்க. அங்கிருந்து நியர்பை ஆந்திரா பஸ் ஸ்டாண்டு. நீங்க அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா Moolakadai, மூலக்கடைக்கு அடுத்த ஸ்டாப்பிங் வந்து Erukkancheri சிக்னல் ஆண்டு நம்ம கடை இருக்கு சார். நீங்க இந்த சரௌண்ட்ல எந்த இடத்துல ஏசி ஷாப் எதுங்க அப்படின்னா நம்ம கடையை சொல்லுவாங்க. இந்த கல்யாண சீர்வரிசை பண்றாங்களே அந்த கடை எங்க இருக்குன்னு கேட்டா ஒரு ஆட்டோக்காரர் கூட தூக்கிட்டு வந்து போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம கடை வந்து ரொம்ப ஃபேமஸ். நீங்க ஆல் ஓவர் Chennai யில நீங்க எந்த இடத்துல போயிட்டு ஒரு கல்யாண சீர்வரிசைக்கு ஏத்த கடை எதுன்னா நம்மள சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏசி வாங்கணும், ஒரு நல்ல கடை சொல்லுங்கன்னா நம்ம கடை பேர் தான் இருக்கும், SPS enterprises தான். Just visit get profit. Sir நம்ம கடையில மொத்தம் 4 காம்போ இருக்கு சார். ஒன்னு Maharaja combo, Maharani combo, vanilla combo, chocolate combo.
ஓ
இது என்ன சார், இது பேரே சும்மா தீப்பொறியா இருக்கே அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் அதை விட தீப்பொறியா இருக்கும். தீப்பொறியில தீ விட்டே எரியும். அந்த அளவுக்கு நல்லா ஃபயரபிளா ரொம்பவும் என்ன சொல்றது, ஒரு கஸ்டமருக்கு எப்படி எல்லாம் கொடுக்க முடியும், என்ன கொடுத்தா அந்த கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க, அதுதான் சார் அந்த சிந்தனைக்கு கிடைச்ச வெற்றி தான் இந்த மகாராஜா காம்போ. சார் ஊர்ல தமிழ்நாட்டுல எங்க போய் தடிக்கு இருந்தாலே 4 காம்போ இருக்கே சார், நான் எங்க சார் போய் உங்ககிட்ட வாங்குறதுன்னு கேக்குறீங்களா? நம்ம காம்போவை நீங்க வாங்க வேணாம், சும்மா வந்து ஒரு வாட்டி பாருங்க, பார்த்தாலே நீங்க வாங்குவீங்க. ஏன்னா நான் அன்னைக்கும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான் சார், இங்க வாங்க வாங்குங்க வாங்குங்க அந்த மாதிரி என்னைக்குமே சொல்ல மாட்டேன். வாங்க வந்து பாருங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கடையோட பேரே ஜஸ்ட் விசிட் கெட் ப்ராஃபிட் தான் சார். ஒரு காம்போல ஒரு கல்யாண வீட்டுல கொடுக்குறாங்க அப்படின்னா மெயினா வந்து பாத்தீங்கன்னா மேஜரா அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல வாஷிங் மிஷின் ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. அந்த வாஷிங் மிஷின் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஏதோ ஒரு பிராண்ட்லாம் கொடுக்கல, லாய்டு ஒரு 6.5 kgல கொடுக்குறோம். சார் எனக்கு லாய்டு பிடிக்கல, எல்ஜி தரீங்களான்னா வாங்கிக்கிங்க. இல்ல சார் எல்ஜி வேணாம் எனக்கு சாம்சங் கொடுங்க சார்னா தாராளமா நீங்க வாங்கிக்கிங்க. Sir washing machine okay sir. Next என்ன சார் தரீங்கன்னா ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் நீங்க நல்ல ஒரு பிரீமியம் மாடல் கொடுக்குறோம் சார். நாங்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஏதோ மட்டமானது அந்த மாதிரிலாம் இல்லை. உள்ள பாத்தீங்க இல்லையா, குவாலிட்டி சார். இந்த ஃப்ரிட்ஜு நாள் ஃபுல்லா நான் கொடுத்துருக்கேன் 10 இயர்ஸ் வாரண்டி. இங்க பாருங்க, 25 வருஷம் இதோட லைஃப் டைம் இருக்கும்னு சொல்லி கம்பெனியே வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. இந்த ப்ராடக்ட் தரோம். இல்ல சார் எனக்கு இந்த கலர் எல்லாம் பிடிச்சிருக்கு, இதுல ப்ளூ கலர் கிடைக்குமா எடுத்துக்கோங்க, இல்ல பிளாக் கலர் கிடைக்குமா அது பாருங்க மேல லைனா ஃப்ரிட்ஜ் அடுக்கி வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோங்க. இல்ல எனக்கு இந்த பிராண்ட் வேணா எல்ஜி தாங்க, சாம்சங் தாங்க, தாராளமா எடுத்துக்கலாம் சார். உங்கள் சாய்ஸ் தான் சார். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 43 இன்ச்சு டிவி சார். இந்த 43 இன்ச்சு டிவியை ஃபுல் ஹெச்டில கொடுத்துருக்கேன் இந்த காம்போல. சார் எனக்கு இந்த பிராண்ட் வேணாம் சார், எனக்கு எல்ஜி கிடைக்குமாண்ணா எடுத்துக்கோங்க. சாம்சங் வேணும் சார் எடுத்துக்கோங்க. இல்ல எனக்கு 4K ultra ஹெச்டில கிடைக்குமா சார் அப்படின்னா 100% கொடுக்குறேன். 4K ultra HD எல்ஜில கொடுக்குறேன் சார். இதுதான் சார் நம்ம காம்போவோட ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஸ்பெஷல்னா இதுதான். இது மட்டும் இல்லை சார், பிளஸ் ஏசி. இது வரைக்கும் நீங்க எந்த காம்போல பார்த்துமே யாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏசி 1.5 டன்னு இவ்வளவு பிரம்மாண்டமா பிராண்ட்ல கொடுக்க மாட்டாங்க. நான் டைக்கின்லயே கொடுத்துருக்கேன், தெரியுதுங்களா? பிராண்ட் டைக்கின். எனக்கு டைக்கின் வேண்டாம் சார், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்ஜி கொடுங்க, ஒரு சாம்சங் கொடுங்க. ஏன் இந்த பேரை ரிப்பீட்டடா உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, நமக்கு விளம்பரம் எது போடுறாங்களோ அதுதானே பிராண்டு. ஸோ அதனால நம்ம வந்து டிசைன் ஆயிட்டோம். அதாவது விளம்பரம் பண்ணாத ஒரு ப்ராடக்ட் வந்து அது பிராண்டே கிடையாது அப்படின்னு நம்ம வந்து முழுசா நம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால தான் நான் திருப்பி அந்த பிராண்டே உங்களுக்கு சொல்றேன். ஸோ your choice sir. ஒரு 1.5 டன் ஏசி நான் தரேன், உங்களுக்கு என்ன பிராண்ட் வேணுமோ எடுத்துக்கோங்க. ஓஜியை தவிர்த்து இல்லை ஓஜி தான் வேணுமா எடுத்துக்கோங்க. அடிஷ்னல் காஸ்ட் மட்டும் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ 4 மேஜர் ப்ராடக்ட் முடிஞ்சிச்சு சார். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீக்கூட்டு கட்லு. தம்பிங்க பாருங்க, இந்த கட்லு சும்மா நல்லா டிசைனா நல்லா ப்ரீமியமா நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கட்டில பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா தீக்கூட்ல கிட்டத்தட்ட ஒரு 10-12 மாடல்ஸ் நாங்க வந்து காட்டுறோம், ஷோ பண்றோம். அந்த 10-12 மாடல்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க. அடிஷ்னல் காஸ்ட் எதுவுமே கிடையாது. குயின் சைஸ் நாங்க கொடுக்குறோம். இல்ல சார் எனக்கு கிங் சைஸ் கொடுங்க சார்னா தாராளமா வாங்கிக்கிங்க. அடிஷ்னல் காஸ்ட் மட்டும் பே பண்ணுவீங்க. ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா 2 பில்லோ இது கூட காம்ப்ளிமெண்ட்ரியா கொடுத்துறோம். சும்மா பிங்க் கலர்ல ரொம்ப ப்ரீமியமா இருக்கும். ப்ளஸ் இதோட மதிப்பு பாருங்க, 3000 ரூபாய் ஒர்த்துள்ள ஒரு பெட் ஸ்ப்ரெட் பிராண்டடா கொடுக்குறோம் சார். நீங்க இந்த பிராண்ட் ஆன்லைன்ல போட்டு செக் பண்ணி பாருங்க, 2880 ரூபாய் சார். யார் சார் தருவா? ஒரு கல்யாண காம்போல ஒரு பெட் மேல போடுற ஸ்ப்ரெட்டு வந்து பாத்தீங்கன்னா 3000 ரூபாய் ஒர்த்துள்ள பொருள் இன்னைக்கு வரைக்கும் எந்த காம்போலையும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா 100 100 ரூபாவா சேர்க்கணும்னு தான் பார்ப்பாங்க. நாங்க அப்படி கிடையாது, பிரீமியமா கொடுக்கணுன்றதான் நம்மளுக்கு. நல்ல பொருளா வாங்கணுமா நல்ல கடையை தேடி வாங்க. இந்த பாருங்க, Bed full foam, Peps brand, 5 வருஷம் வாரண்டி தம்பி.
5 years.
5 years complete warranty இந்த பெட்டுக்கு. இந்த கட்டிலுக்கு 5 வருஷம் வாரண்டி. பிளஸ் இப்போ நீங்க பாத்தீங்களா டிவி, அதுக்கு 2 வருஷம் வாரண்டி. இந்த மிஷினுக்கு 2 வருஷம் வாரண்டி, 10 வருஷம் கம்ப்ரஸர் வாரண்டி. இந்த ஏசிக்கு 10 இயர்ஸ் வாரண்டி, 10 வருஷம். இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து பாருங்க 10 இயர்ஸ் வாரண்டி. ஸோ இந்த மாதிரி எல்லாமே branded with warranty, company bill தான் கொடுக்குறோம். கம்பெனி தான் வந்து உங்களுக்கு இன்ஸ்டாலேஷனே பண்ணி தரப்போகுது. ஸோ நீங்க பயப்படவே தேவையில்லை. இங்க பாருங்க, ஒரு பீரோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா புல்லட் பீரோன்னு வாங்க. 1 2 3 இது தெரியுதுங்களா? இந்த புல்லட் லாக்ல ஃபுல் மிரர். இந்த மிரர் வந்து பாத்தீங்கன்னா டாப் டு பாட்டம் வரைக்கும் இருக்கும்,
ஓ, பெரிய மிரரு,
பெரிய மிரர். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா பேங்கிள்ஸ் வைக்கிறதுக்கு. பிளஸ் இங்க பாருங்க ஒரு லாக்கரு, இதுக்குள்ள ஒரு லாக்கரு, இங்க பாருங்க இது ஒரு லாக்கரு, இது இல்லாம இங்க பாருங்க லாக்கர், சேஃப்டி லாக்கு. ஸோ இந்த மாடல்ல இது தேவையில்லைன்னா எடுத்துட்டு ஃபுல்லாவே துணியை ஹேங் பண்ணிக்கலாம், இங்கேயும் ஹேங் பண்ணிக்கலாம். இந்த மாடல் கொடுக்குறோம். பிளஸ் இங்க சோஃபா பாருங்க சார். சோஃபா எல்லாரும் நானும் தரேன் நானும் தரேன்னு வாங்க. யாராவது உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரீமியமா கொடுத்துருக்காங்களா? அதுதான் சார் நம்மளோட காம்போவோட ஸ்பெஷல். என்ன அப்படின்னா இங்க பாருங்க, இது நார்மலா நீங்க பாக்குற ஆர்டிபிஷியல் ஃபோம் கிடையாது, it's a கடல் ஃபோம். நல்லா இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்தா கூட பாடி ஹீட் ஆகாது. அதுதான் இதோட ப்ரீமியம். கலர் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி 100 கலர் வச்சிருக்கேன், என்ன கலர் வேணுமோ பார்த்துடுங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, இதோட வுட்டு குவாலிட்டி. சார் எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, காம்போல ஃப்ரீயா கொடுக்கறது தானே, மட்டமா குத்துருவாங்களான்னு. இங்க பாருங்க, ஒரு சிங்கிள் பீஸ்ல ஏறி நிக்கிறேன். இதே நீங்க வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த சோஃபா வந்தாலும் ஏறி நின்னா உடச்சின்னு விழுந்துரும். வேங்க மரத்துல பண்ணா உடச்சின்னு தான் விழணும். பட் இது பாத்தீங்கன்னா நம்ம தீக்குல தான் பண்றோம், நல்லா இருக்கும். குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். அதனால தான் உங்களுக்கு ஜஸ்ட் டெமோவே காமிச்சேன். ஸோ அதே மாதிரி எவ்வளவு நெருக்கத்துல இருக்குன்னு பாருங்க. மற்றதெல்லாம் நல்லா கேப் வச்சிருப்பாங்க, குழந்தைங்க கால் மாட்டிக்கும். நம்ம இதுல வந்து மாட்டாது.
ஓ, அந்த பிரச்சனை இல்லை. குழந்தைங்க ஏறி ஏறி விளையாடும் போது
அந்த பிரச்சனை விளையாடினா கூட ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு தெரியாதுல்ல, இதெல்லாம் எடுத்துட்டு விளையாடுவாங்க. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் ஒரு teakwood sofa with carving model இது உங்களுக்கு இந்த காம்போவோட சேர்ந்து வந்துடும். ப்ளஸ் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று இது கூடவே வந்துடும். ஸோ ஃபர்னிச்சர் ஐட்டம் முடிஞ்சிச்சு. ஹார்டம்பர்கில் இந்த மாடலு நீங்கள் நெட்டில் போய் பாருங்க, 9,000 ரூபாய். 9,000 ரூபாய் ஒர்த்துள்ள இந்த மிஷின் ஒன்று இது கூடவே கொடுக்குறோம். சார் என்ன சார் புதுசாக இருக்கு அப்படின்னா, நீங்கள் ஒரு அம்மியில அரைச்சிங்கன்னா எப்படி வருமோ அந்த ஃபீல் இதில் வந்துடும். அதுதான் இதோட அட்வான்டேஜ். இல்லை சார் எனக்கு பயமா இருக்காது, வேண்டாம், ஒரு பிரீத்தி ஜோடியாக் தருவீங்களான்னா வாங்கிக்கிங்க, இது கூடவே வந்துடும். ப்ளஸ் வந்து மிக்ஸ் கிரைண்டர் பாருங்க, யூஸ்வலாக கொடுக்காம வித்தியாசமா டேப்பு இப்படி திறந்தா போதும், தண்ணி திறக்கிற மாதிரி மிஷின்ல நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
தண்ணி திறக்கிற மாதிரி.
சார் இப்போ பாத்தீங்கன்னா பிரீத்தியில ப்ளூ ஃப்ரேம் இந்த ஸ்டவ் 3 பர்னரு கிளாஸ் டேப்ல கொடுக்குறோம் சார். நீங்க ஆன்லைன்லயே போட்டு பாருங்க, 9,000 ரூபாய் கிட்ட வந்துடும் ஸ்டவ்வே 3 பர்னரு. ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் கொடுக்குறோம், பிராண்டடு ஒண்டர் செஃப். இல்லை சார் எனக்கு பட்டர்ஃப்ளைல வேணும்னா வாங்கிக்கிங்க, எங்களுக்கு தேவை, உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கிங்க. ஒரு ப்ரீமியர்ல 3 லிட்டர் குக்கர் தரேன், 5 லிட்டர் குக்கருக்கு தரேன். இல்லை எனக்கு பட்டர்ஃப்ளை கிடைக்குமானா எடுத்துக்கோங்க. Sir any brand sir. Plus இங்க பாருங்க, பட்டர்ஃப்ளைல ஒரு தவா நான்ஸ்டிக் பேன் ஒன்று கொடுத்துட்றோம். ப்ளஸ் ப்ரீமியர்ல இந்த பாருங்க 28 இன்ச்சு உள்ள, சாரி 32 இன்ச்சு உள்ள பெரிய தவா ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன் கொடுக்குறோம். ப்ளஸ் ஒரு அயன் பாக்ஸ் கொடுக்குறோம், ஹாட் பாக்ஸ் கொடுக்குறோம். இது இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்ரியா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் யூஸ் பண்ற மாதிரி ஒரு டிராவல் பேக்கு இம்மிடியட்டா புக் பண்ணீங்கன்னா ஒரு டிராவல் பேக்கு ஃப்ரீ கொடுக்குறோம். இதெல்லாம் இல்லாம வந்து பார்த்த உடனே இன்ஸ்டன்டா எனக்கு பிடிச்சிச்சு சார், நான் உடனே புக் பண்றேன் சார்னா 1 கிராம் கோல்டு காயினே கொடுக்குறோம் சார். இதுதான் சார் நம்ம காம்போவோட ஸ்பெஷல்.
ஓகே.
அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு கடையிலுமே இந்த மாதிரியான ஒரு வெரைட்டில இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ல உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதோட மொத்த காஸ்டிங் 2,80,000 ரூபாய் ஆகும்.
ஓ,
2,80,000 ரூபாய் ப்ராடக்டை உங்களுக்கு வெறும் 2 லட்சம் ரூபாயில கொடுக்குறோம் அப்படின்னா நம்புவீங்களா? பாருங்க, 1,99,999. இப்போ இந்த மகாராஜா காம்போல நான் வீடியோவே உங்களுக்கு ஷோ பண்ணிட்டேன் என்னென்ன ப்ராடக்ட் தரப்போறேன்னு. இங்க வந்தவொடனே ப்ராடக்டை மாத்தி தரப்போதெல்லாம் இல்லை, ரெடியா இருக்கும். நீங்க எப்போ வேணாலும் வந்து பாருங்க, ஒவ்வொரு பொருளையும் தொட்டு ஃபீல் பண்ணி செக் பண்ணி எது புரியுதோ எடுத்துட்டு போங்க. இதுதாங்க நம்ம காம்போ. வருஷம் ஃபுல்லா நம்ம கிட்ட ஆஃபர் தான். சர்வ் பண்ணி சார் ஆஃபர் இருக்குமா, இப்போ வந்து ஏதாவது கிடைக்குமா எல்லாம் கேட்காதீங்க.
எப்போ போனாலும் அந்த கடையில கிடைக்கும்ன்றதை முதல்ல நீங்க நம்புங்க. அதுதான் எங்களுக்கு தேவை. எங்க கடையில இன்னைக்கு வரைக்கும் நாங்க பல வருஷமா நாங்க விளம்பரம் போடுறோம், பொருள் கொடுக்குறோம் அப்படின்னா இது வரைக்கும் வாங்கின அத்தனை கஸ்டமர் ஹாப்பி கஸ்டமர் சார். ஒவ்வொருத்தருமே ஹாப்பி கஸ்டமர்ஸ். இங்க பாருங்க, நான் மகாராஜா காம்போ போடுறேன் அப்படின்னா 2 லட்சம் ரூபாய். இப்போ என்னால மகாராஜா காம்போக்கு 2 லட்சம் ரூபாய் என்கிட்ட காசு இல்லை சார் அப்படின்றீங்களா? பரவாயில்ல சார், ஒரு 1.5 லட்சம் ரூபாயில ஒரு மகாராணி காம்போ எடுத்துக்கோங்க.
மகாராணி.
மகாராணி என்ன சார் வித்தியாசம் மகாராணி காம்போக்கும் மகாராஜா காம்போக்கும்னா ஒரு பெரிய வித்தியாசமும் இல்லை. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 டன் ஏசி தரேன்னா இதுல ஒரு 1 டன் ஏசி வரும். இதுல வந்து 43 இன்ச்சு டிவி தரேன்னா இதுல ஒரு 32 இன்ச்சு டிவி வரும்.
ஆனா பொருள் சேமு, சைஸ் மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும்.
சைஸ் மட்டும் மாறும், பொருள் எல்லாமே சேம் சார். கல்யாணமே பட்ஜெட்ல தான் நடக்குது. என்கிட்ட 1.5 லட்சம் ரூபாய்லாம் இல்ல தம்பி அப்படின்றீங்களா? ஒரு பிரச்சனையும் இல்லை சார். அதே 22 ஐட்டம் அப்படியே கொடுக்குறேன் சார். பிராண்டு மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தரேன். 1 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு வாங்க சார். இதோ தரம் பாருங்க சார், வெண்ணிலா காம்போ. பேருக்கு ஏத்த மாதிரி சும்மா வெண்ணிலாவா ஜொலிக்கும் சார் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 1 lakh ருபீஸ்ல கொடுக்குறேன். அதே 22 ஐட்டம் இதுல இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே கிடைச்சிரும். ஓகேங்களா? உங்களுக்கு பிராண்ட் சேஞ்ச் ஆகும். சரி, கடைசியா ஒரு நாங்களே வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து கல்யாணம் பண்றோம், ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு காம்போ கொடுங்க சார் அப்படின்னா, இல்ல புது வீட்டுக்கு போறாங்க நான் வாங்கி தரேன் மொத்தமா பொருளுன்றீங்களா, 60,000 ரூபாய் எடுத்துட்டு வாங்க சார். 60,000 ரூபாய்க்கு இவ்வளவு ப்ராடக்ட் யாருமே தரமாட்டாங்க. பாருங்க, ஒரு வாஷிங் மிஷின், அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள் டோர்ல ஃப்ரிட்ஜு, ஒரு 32 இன்ச்சு டிவி, ஒரு கட்லு, ஒரு பெட்டு, ஒரு லைட் வெயிட் பீரோ, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக்சி கிரைண்டர், 1.5 chef gas stove, Crompton fan, nonstick tawa, nonstick pan, ஒரு 3 litre cooker, 5 litre cooker, Leo hot box, pillow, bed spread. படிக்கிறதுக்கே இவ்வளவு மூச்சு வாங்குது. வாங்குறது ரொம்ப ஈஸிங்க. வெறும் 60,000 ரூபாய்ங்க கொடுத்தா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, நம்ம காம்போவை பொறுத்த வரைக்கும் நீங்க வாங்கணும்னா லாரி எத்துன்னு வந்து எத்துன்னு போற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு பொருள் வச்சிருக்கேன். இன் ஃபியூச்சர்ல இது பாருங்க, சில்வர் ஐட்டமும் போடுறோம். இனிமே வந்து காம்போ வாங்கும்போது சில்வர் இல்லையேன்னு ஃபீல் பண்ண வேணா, சில்வர் ஐட்டமும் வந்துடும் இனிமே ஃபியூச்சர்ல.
ஓகே, இதுக்கப்புறம் சில்வர் ஐட்டம் வந்துடும், கல்யாண பாத்திர item.
Yes, just visit get profit அப்படின்றது வார்த்தையில இல்ல, வாங்குற பொருள்ல இருக்கு.
Okay,
செக் பண்ணி பாருங்க, எல்லா பொருளுக்கும் ரேட்டை போட்டு பாருங்க, ஒவ்வொன்றா ஆன்லைன்ல கம்பேரிசன் போட்டு பாருங்க. 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலதான் வரும். சந்தோஷமா கொடுத்துட்டு போங்க. உங்க பொண்ணுக்கு நான் கொடுக்குற பொருள் வேற லெவல்ல இருக்கும். Just visit get profit. Sir, பல லட்சம் ரூபாய் கொடுத்து நம்ம வந்து பிரீமியமா இருக்கட்டும், நம்ம பேர் ரிப்பேர் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்க பொருள் வாங்கி கொடுப்பீங்க. ஆனா கடைசியில போய் ஒரு குக்கர்ல இந்த ஹேண்டல் லைட்டா ஷேக் ஆகும். உடனே என்ன சொல்லுவாங்க, என்னத்தான் வாங்கி கொடுத்தாங்க உங்க வீட்டுல குக்கர் கூட சரியில்லைன்னுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பேர் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்களே பார்த்து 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 ஒவ்வொரு ப்ராடக்டா சூஸ் பண்ணி வச்சிருக்கோம். இதை நீங்க வாங்கி கொடுங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது.
கம்ப்ளைண்ட் இருக்காது. ஏன்னா நாங்க கிட்டத்தட்ட கைராசியான கடை. ஒரு 2 வருஷத்துல ஷார்ட் டைம்ல 400-500 கஸ்டமருக்கு மேல நாங்க கல்யாண சீர்வரிசை பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் யாருக்குமே பெருசா கம்ப்ளைண்ட்டோ பிரச்சனையோ வந்ததே இல்லை. ஜீரோ ஃபெயிலியருங்க, ஜீரோ ஃபெயிலியரு. அதுவே எங்க கடையோட பெரிய சக்சஸ். உங்க பேர் ஆதரவை தாங்க, வந்து பாருங்க. பாருங்க, உங்க சொந்தக்காருக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். என்கிட்ட காசு இப்ப இல்லப்பா, கல்யாணமே 6 மாசம் தான் கேட்டீங்கன்னா 6 மாசம் இஎம்ஐயா கட்டி லோன்ல கடனே இல்லாம வட்டி இல்லாம முடிச்சுட்டு போயிடலாங்க. நம்ம கடையில டாக்குமெண்ட் சார்ஜ் கிடையாது, டவுன் பேமெண்ட் கிடையாது, 0% இன்ட்ரெஸ்ட்ல போட்டு தர ஒரே கடைங்க நம்ம கடை. Just visit, get profit. 1 ton AC வாங்கலாம்னு ஆசைப்படுறீங்களா? வேண்டாம் சார், ஸ்ட்ரைட்டா நம்ம கடைக்கு வாங்க. நான் 1.5 டன் ஏசியை 1 டன் விலையில கொடுக்குறேன் சார். எப்படின்னு பாக்குறீங்களா? ஜஸ்ட் 29,999 இருந்தா போதும். உங்களால 1 டன் ஏசி கூட வாங்க முடியாது இன்னைக்கு இருக்கிற விலைவாசி அந்த மாதிரி. நீங்க வேணா போய் செக் பண்ணி பாருங்க. ஒரு பெரிய செயின் லிங்க் ஸ்டோரோ போங்க, இல்ல அமேசான் பிளிப்கார்ட்ல போய் பாருங்க. எல்லாம் 2022 2020வது வருஷத்தோட ஏசி, அதாவது செத்து புதஞ்ச மாடல் தான் சார் உங்களுக்கு அந்த ரேட்ல எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. நான் புதுசு 2024 உங்களுக்கு வெறும் 29,990 ரூபாய்க்கு 10 வருஷம் வாரண்டியோட பில்லோட கொடுக்குறேன். ஓகேங்களா? பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்வெர்டர் வேணுமா, நான் இன்வெர்டர் வேணுமா, 3 ஸ்டார் வேணுமா, 5 ஸ்டார் வேணுமா, நிறைய மாடல்ஸ் வச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரியான நியூ அரைவல்ஸ் வேணுமா, வாங்க நம்ம கடையில லைவா டெமோ செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் சார். இதுதான் சார் நம்ம கடையோட ஸ்பெஷல். இந்த மாதிரி வந்தீங்கன்னா அட்வான்ஸ் ரெனோவேட் பண்ண மாடல்கள் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா லைவ் டெமோ கான்செப்ட். இங்க பாருங்க, இதெல்லாம் ஏதோ டம்மி பொம்மை மாட்டி வச்சிருக்கோம்லாம் நினைக்காதீங்க. ஆன் பண்ணி கூலிங் நல்லா இருக்கா, ஃப்ளோ நல்லா இருக்கா செக் பண்ணி வாங்கிட்டு போங்க. 10 years warranty. Plus வந்து இந்த ப்ராடக்டோட எக்ஸ்பிளனேஷன் வேணுமா, நான் தரேன். இந்த ப்ராடக்ட் மட்டும் தான் வச்சிருக்கீங்களா? நீங்க ஒரு வேளை லாய்டோட டீலர்ன்றதுனால எக்ஸ்க்ளூசிவா லாய்டு மட்டும் தான் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண வேணாம். அப்படியே வந்து பாருங்க, ஹையர்ல இவ்வளோ ப்ராடக்ட் வச்சிருக்கோம். பிளஸ் இது இல்லாம ப்ளூ ஸ்டார், மிட்சுபிஷி, ஓ ஜெனரல், நாங்க ஓ ஜெனரலோட டைரக்ட் தான். நீங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, எப்ப வேணாலும் கால் பண்ணுங்க, நல்லா ப்ரைசிங் கொடுக்குறோம். சார் நான் ஹோட்டல் வச்சிருக்கேன், ஒரு 10 ஏசி போடலான்னு இருக்கிறேன் தம்பி, ஏதாவது ஒரு நல்ல ஆஃபர் சொல்லுப்பான்னு கேக்குறீங்களா? ஆனா ஒரு 10 ஏசி வாங்குறீங்களா, ஒரு ஏசியே காம்ப்ளிமெண்ட்ரியா தரேன் சார்.
ஓ, காம்ப்ளிமெண்ட்ரியா?
நேரா 10 ஏசிக்கு ஒரு ஏசி ஃப்ரீ தரேங்க. இல்ல நான் ஒரு 3 ஏசி வாங்குறேன்றீங்களா, ஒரு 32 இன்ச்சு டிவி ஃப்ரீயா கொடுக்குறேன். வாங்க வந்து விசாரிச்சு பாருங்க, வெளியத்தோட ரேட்டு கேட்டு பாருங்க, நான் கொடுக்குற ஆஃபரை கம்பேர் பண்ணி பாருங்க, பிரைசிங் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும் நம்ம கடையில வாங்கலான்ட்டு. நீங்க ஒண்ணும் இல்லை சார், அப்படியே திருப்பி காட்டுங்க மக்களுக்கு. ஒரு இன்னைக்கு நீங்க எங்க எந்த ஷோரூம் தமிழ்நாடு முழுக்க நீங்க சுத்தி பார்த்தாலுமே சரிங்க சார், எல்லா இடத்துலயுமே ஃப்ரிட்ஜ் வச்சிருப்பாங்க, எல்லா இடத்துலயும் வாஷிங் மிஷின் வச்சிருப்பாங்க, இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பட் இந்த மாதிரி யூனிக்கா ப்ராடக்ட் டிஃப்ரெண்டா செலக்ட் பண்ணி வைக்கிறதுல நம்ம கடை முன்னோடியா நிற்கும். வெரைட்டிஸ் எப்படி சார் இருக்கு?
சூப்பரா இருக்கு.
இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு? நீங்க எங்க போனாலுமே இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களால பார்க்க முடியாது. அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருப்பேன்.
1994 ரூபாய் இருந்தா போதும் சார். இந்த கடையில பாக்குற எந்த ஃப்ரிட்ஜ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
ஓ.
ஒரு 1994 ருபீஸ் கட்டினா உங்களுக்கு டாக்குமெண்ட் சார்ஜே கிடையாது. 0% இன்ட்ரெஸ்ட் EMI திட்டத்துல நாங்க கொடுக்குறோம். இதுதான் நம்ம கடையோட ரொம்ப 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 ஹைலைட்டான ஸ்பெஷல். இங்க பாருங்க, இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, வரீங்க சார், வெறும் 994 ரூபா கட்டினா போதும் சார். 994 ருபீஸ் கட்டினா இந்த ஃப்ரிட்ஜை நீங்க உங்க வீட்டுக்கு எடுத்து போயிட்டே இருக்கலாம்.
ஓ.
வெறும் டவுன் பேமெண்ட் கிடையாது, டாக்குமெண்ட் சார்ஜ் கிடையாது, 0% இன்ட்ரெஸ்ட்ல மாச இஎம்ஐயை திட்டமா போட்டு தரோம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு பாருங்க. இந்த கலர் பிடிச்சிருக்கா பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு டிசைன்ல நல்லா ப்ரைஸ் டேக் எல்லாத்துலயுமே ஒட்டியிருக்கோம் சார். இங்க வந்த உடனே ரேட் ஏற்றி எல்லாம் சொல்ல முடியாது, ப்ரைஸ் அதுலயே இருக்கும். ஃபிக்ஸட் ப்ரைஸ் போர்டு போட்டிருக்கேன். வந்தோமா பார்த்தோமா எடுத்து போயிட்டே இருந்தோமான்றதான் இருக்குமே தவிர, அதே மாதிரி அந்த மாடல்ஸ் எல்லாம் பாருங்க, டிசைன்ஸ் எல்லாம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. ப்ளஸ் இந்த தீபாவளிக்கு கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி ஆஃபருங்க. வீடியோ பார்க்குற யாரா இருந்தாலும் தீபாவளிக்கு நான் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும், ஒரு டிவி வாங்கணும், ஒரு ஏசி வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு என் கடையில வந்து முன்பதிவு பண்ணுங்க சார், போதும். முன்பதிவு பண்றவங்களுக்கு ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயா கொடுக்குறோம். எனி ப்ராடக்ட் நீங்க வாங்கினாலுமே, அதாவது ஒரு டிவி, ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு வாஷிங் மிஷின், ஒரு ஏசி, இந்த மாதிரி ஹை வேல்யூ ப்ராடக்ட் ஏதாவது ஒன்று வாங்குறேன் அப்படின்னா நீங்க காம்ப்ளிமெண்ட்ரி கிடைக்குமாலாம் கேட்காதீங்க சார். எதுக்கு சார் காம்ப்ளிமெண்ட்ரி? உங்களுக்கு நான் கோல்டு காயினே கொடுக்குறேன். எப்படின்னு பாக்குறீங்களா? வாங்க நம்ம கடைக்கு வரும்போது புக்கிங் கூட பண்ணிட்டு போங்க, ஒரு கோல்டு காயினோட போறீங்க. இதுதான் நம்ம கடையோட தீபாவளி ஆஃபர். சார் இந்த தீபாவளிக்கு நான் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கலாம்னு இருக்கேன், ஒரு டாப் லோட் வாஷிங் மிஷின் வாங்கினா எனக்கு என்ன சார் ஃப்ரீ கிஃப்ட் கிடைக்குமா அப்படின்னா, சார் ஃப்ரீ கிஃப்டை விட சூப்பரா ஒரு கோல்டு காயின் வந்து நாங்க ஃப்ரீயா கொடுக்குறோம் சார். ஒரு கோல்டு காயினே ஃப்ரீ. ஸோ நீங்க வாங்க, இங்க பாருங்க எவ்வளவு மாடல்ஸ் வச்சிருக்கேன்னு பாருங்க. எல்லாத்துலயும் ப்ரைஸ் இருக்கு. ப்ரைஸை ஏற்றி கொடுக்க மாட்டோம் உங்களுக்கு, அதுக்காக கோல்டு காசை தூக்கி இதுல போட்டுட்டாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. பழைய வீடியோல பார்த்தாலும் அந்த ரேட் தான் இருக்கும், புது வீடியோல பார்த்தாலும் அந்த ரேட் தான் இருக்கும். இங்க பாருங்க, IFB washing machine இருக்கு, கெல்வினேட்டர் ஃப்ரண்ட் லோடு இருக்கு, எல்ஜி, பாஷ், ஹையர் இந்த மாதிரி ப்ராடக்ட் இருக்கு. அதே மாதிரி டபுள் டோர், சிங்கிள் டோரு, ஒரு ஏசி வாங்கினா கூட சார் உங்களுக்கு கம்பல்சரியா ஒரு 43 இன்ச்சு டிவி வாங்கலான்னு இருக்கேன் சார்ன்றீங்களா, டிவிக்கு கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு gold coin free sir. Deepavali முடிகிற வரைக்கும் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கும். ஒரு கோல்டு காயின் ஃப்ரீ, ஒரு gold coin free. Just visit get profit. Sir நான் ஹோட்டல் வச்சிருக்கேன், எனக்கு ஒரு 10 டிவி தேவைன்னு பாக்குறீங்களா? தயவு செஞ்சு நம்ம கடைக்கு கால் பண்ணுங்க.
நீங்க லோக்கல் டிவியே இன்னைக்கு 7000 ரூபாய், ஊர் பேர் தெரியாத டிவிக்கு 7000 ரூபாய் கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா நான் பிராண்டட் டிவியை 7500 ரூபாய்க்கு கொடுக்குறேன், வித் வாரண்டியோட கொடுக்குறேன். அது வேண்டாமா? ஒரு 43 வேணுமா? எடுத்துக்கோங்க. 43 எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 17,000 ரூபாய், 16,000 ரூபாய்க்கு வித் வாரண்டி, 3 வருஷம் வாரண்டியோடலாம் கொடுக்குறோம். அது பாருங்க, எவ்வளோ டிவி வேணுமோ எடுங்க. ஒரு 55 இன்ச்சு டிவி வேணும்பா எனக்கு, QLED வேணும் சார் அப்படின்றீங்களா? 38,000 ரூபாய்க்கு QLED தரோம் சார். 55 இன்ச்சு. என்ன பிராண்டுன்னு தெரியுமா? ஜஸ்ட் கால் பண்ணுங்க. விசிட்டோட முடியக்காதீங்க, ப்ராஃபிட்டோட பாருங்க அப்படின்னு நான் திருப்பியும் சொல்றேன். ஒரு 55 இன்ச்சு டிவி எடுங்க. ஒரு 65 இன்ச்சு டிவி வாங்குறேன் சார், உங்க கடையில் அப்படி என்ன ஆஃபர் தருவேன் அப்படின்றீங்களா? ஒரு கோல்டு காயினோட சேர்த்து ஒரு 32 இன்ச்சு டிவி தரேன் சார். எப்படி இருந்தாலும் பாக்குறீங்க. Just visit, get profit.